சார் வாங்க வாங்க, இப்போதான் தலைவர் வெளியில் வர்றாரு, வெளில வாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ரோமோ வந்து விட்டுருக்காங்க. ஸோ தேர்ட் ப்ரோமோ ஜாக்லினுக்கும் ரஞ்சித் சாருக்கும் ஒரு கன்வர்சேஷன் போகுது இல்லையா? ஸோ அது எதுக்கான கன்வர்சேஷன் என்ன எதுங்கிறத டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி சேனலை புதுசாக பார்க்க நீங்கள் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரே ஒரு லைக் கொடுத்தீங்கன்னா எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ மறக்காம லைக் பண்ணிங்க நம்புறேன். இந்த தேர்ட் ப்ரோமோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கன்வர்சேஷன், இது எதுக்கான கன்வர்சேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் யாருக்கு கொடுக்கணுங்கிறதா. ஸோ இதுலேருந்து நமக்கு வந்து தெரிஞ்சிருச்சு எல்லோ டீம் தான் வின் பண்ணிருக்காங்க. நம்ம ஆல்ரெடி காலையிலே அப்டேட் போட்டாச்சு, சரிங்களா? ஸோ எல்லோ டீம் தான் இன்றைக்கி வந்து வின் பண்ணியிருக்காங்க. இந்த வின் பண்ண எல்லோ டீம் வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸை யாருக்கு கொடுக்கறதுங்கிற பேச்சில் வந்து பார்த்தீங்கன்னா ரஞ்சித் சார் பயங்கரமாக அதை வந்து டிபேட் பண்ணி பேசுகிறாரு. கெஞ்சும் கேட்டு பார்த்துருக்காரு, சண்டை போட்டுமே கேட்டு பார்த்துருக்காரு. பட் ஜாக்லினோட ஃபுல் மைண்ட் தாட் வந்து பார்த்தீங்கன்னா இது ரயானுக்கு தான் போகணும் அப்படிதான். ஜாக்லின் வந்து எனக்கு கிடைக்கலனாலும் பரவாயில்ல, ரயான் தான் எஃபோர்ட் போட்டிருக்கான் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லின் வந்து பேசுகிறாங்க. இப்போ இந்த ப்ரோமோல ரஞ்சித்தை பார்த்து பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் இல்லை அப்படின்னு சொல்றதுக்கு ஏதாவது காரணம் இருக்கான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கான இது வந்து ரஞ்சித் வந்து கிடையாது. பட் இத்தனை வாரம் ரஞ்சித் விளையாண்ட விளையாட்டு விளையாட்டே கிடையாது. பட் இந்த வாரம் ஒரு வாரம் விளையாண்டாலும் அவரோட வயசுக்கு அவர் வந்து அதிகமான ஒரு கேம் பிளே தான் போட்டிருக்காரு. பட் இதை வந்து ஒருத்தவங்களை ஃபேவர் பண்ணணுங்கிறதுக்காக ஜாக்லின் இப்படி பேசுறது ரொம்ப தப்பு மக்களே. ஸோ இதில் உங்களோட ஒப்பீனியன் என்னன்னு சொல்லுங்க. என்னை பொறுத்தளவுக்கு ஜாக்லின் முன்னாடியே ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, நம்ம ஜெயிச்சா இது ரயானுக்கு போகணும் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, வேற யாருக்கும் போகக்கூடாது, இது ரயானுக்கு தான் போகணும்னு. பட் என்ன கேட்டால் ரஞ்சித் விளையாண்டது பெட்டரா ரயான் விளையாண்டது பெட்டரான்னு கேட்டீங்கன்னா என்ன கேட்டால் நான் ஓப்பனாக சொல்லுவேன், ரஞ்சித் தான் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ப்ரொடக்ட் பண்ணாரு. நேத்திலேருந்து அந்த கோட்டைக்கு பாதுகாவலன்னு அந்த கான்செப்ட் கொஞ்சம் மொக்கையாக தான் இருக்கும். இருந்தாலும் அங்கே போய் வெளியில போய் வேட்டையாடுறவனோட உள்ள கோட்டையை பாதுகாத்து ஒருத்தர் நின்னார் பார்த்தீங்களா, அது எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் இதாக தான் இருந்துச்சு. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ டீம் ஈஸியாக இருந்துச்சு. பட் இன்னைக்கு பார்க்கும்போது ரொம்ப கஷ்டம். முதல் நாள் வந்து எல்லோ டீமுக்கு ஈஸியாக இருந்துச்சு, நேற்று சேஃப் ப்ளே பண்ணாங்க. பட் அந்த டீமுக்குள்ளே பார்க்கும்போது ரயானை விட ரஞ்சித் எஃபோர்ட் போட்டிருக்காரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ ஜாக்லின் ரஞ்சித்தை பார்த்து பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் இல்லையா அப்படின்னு கேட்குறது ரொம்ப தப்பாக எனக்கு படுது. உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். Thank you, thanks for வாட்சிங், பை. லைக் பண்ணிருங்க மக்களே.